பிரியமானவர்களே, இன்னைக்கு கர்த்தருக்கு அருவருப்பான காரியம் நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, நீதிமொழிகள் 12:22. பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம். தேவன் நம்மிடத்துல பொய்யை வெறுக்கிறார். நாம் அனைவரும் உண்மையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்பதை அவர் விரும்புகிறார். யாத்ராகமம் 20:16 இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, பிறனுக்கு விரோதமாய் பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக. ஏன்னா தேவன் பொய்யுரையாதவர். அவர் அதே குணாதிசயங்களை நம்மிடத்திலும் எதிர்பார்க்கிறார். மத்தேயு 5:37 உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள். என்ன காரியமோ அதை அப்படியே சொல்ல வேண்டும். உண்மைக்கு மாறான புறம்பான காரியத்தை நாம் சொல்லக்கூடாது. சங்கீதம் 139:4 இப்படியாக கூறப்பட்டிருக்கிறது, என் நாவில் சொல் பிறவாததற்கு முன்னே இதோ கர்த்தாவே அவைகளை எல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். நம்முடைய வாயிலிருந்து ஒரு சொல் பிறக்கிறதற்கு முன்பாகவே தேவன் அதை அறிந்திருக்கிறார். அப்பொழுது நாம் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும். பொய் பேசக்கூடாது. அதுல நாம் கவனம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் 1 முதல் 10 ஒரு சம்பவத்தை குறிக்கிறது. அனனியா சப்பீராள் அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுடைய காணியாட்சியை விற்றாங்க. ஒரு பங்கை வஞ்சித்து வச்சிடுறாங்க, ஒரு பங்கை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதங்கள்ல வைக்கிறாங்க. அப்போ 3ஆம் வசனத்துல பேதுரு அவனை நோக்கி, அனனியாவே, நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினதென்ன? அதை விற்கும் முன்னே அது உன்னுடையதாய் இருக்கவில்லையோ? அதை விற்ற பின்பும் அதன் கிரயம் உன் வசத்தில் இருக்கவில்லையோ? நீ உன் இருதயத்திலே இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டதென்ன? நீ மனுஷனிடத்தில் அல்ல தேவனிடத்தில் பொய் சொன்னாய் என்றான். அவங்க சொல்லப்பட்ட பொய்யினுடைய விளைவு என்ன? 2 பேரும் மரித்து போகிறார்கள். சோ நம் எல்லா காரியங்களையும் நம்ம சில நேரம் நம்மளுடைய சொந்த லாபத்திற்காகவோ இல்ல மற்றவங்களை காட்டிலும் நம்மை மேன்மையாக வைக்கிறதற்காகவோ இல்ல வேலை இடங்கள்லையோ நம்மளை நல்லவர்களாக காட்டுவதற்காகவோ பண ஆசையோ பொருளாசையோ ஏதோ ஒரு ஆசையின் நிமித்தம் நம்ம என்ன பண்றோம், பொய் சொல்லிவிடுறோம். தேவன் அதை வெறுக்கிறார். நீதிமொழிகள் 28:20 படி உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். நம்முடைய வாழ்க்கையில பரிபூர்ண ஆசீர்வாதம் பெற வேண்டும் என்றால் பொய் உதடுகளை நம்மை விட்டு அகற்ற வேண்டும். அது நம்முடைய சுயமா நம்ம செய்வது மிக மிக கடினம். ஆனா தேவனுடைய ஒத்தாசையோடு நாம் அதை லெகுவாக செய்யலாம். சங்கீதம் 119:29 சொல்லப்பட்டபடி, பொய் வழியை என்னை விட்டு விலக்கி உம்முடைய வேதத்தை எனக்கு அருள் செய்யும். அவருடைய துணையை நாம் கேட்க வேண்டும்.
நம்ம ஒரு விசை யோசிச்சு பார்ப்போம். நம்ம எந்தெந்த காரியங்கள்ல தேவனுக்கு விரோதமாக மனுஷருக்கு முன்பாக பொய் சொல்லியிருக்கிறோம். அப்படிப்பட்ட காரியங்கள் இருந்தா தேவன்கிட்ட மன்னிப்பு கேட்போம். மீண்டுமாக அப்படிப்பட்ட காரியங்கள்ல அந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது நாம் உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அதற்கு நாம் முயற்சி செய்வோம். அன்பு இறைவா, அப்பா, நீர் எங்களுக்கு ஒத்தாசை செய்து உண்மையுள்ளவர்களாய் நாங்கள் வாழ எங்களுக்கு அனுகூலம் புரியுங்க சுவாமி. எங்களுடைய பொய் உதடுகளை விலக்கி உம்முடைய வேதத்தை எங்களுக்கு அருள் செய்யுங்க தேவனே. நேசிக்கிற அன்பு இயேசு சுவாமியின் மூலம் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.